வணக்கம் நண்பர்களே. நன்னாளில் இறைவனர்களால் எல்லோரும் நன்றாக இருப்போம். பெரியோர்களே, சகோதரிகளே, நம் நாட்டை காக்கும் இராணுவ வீரர்களே, அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். என்னுடைய பதிவை பார்த்து கொண்டிருக்கும் யூடியூப் நேயர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்று நாம் பன்னிரண்டு ராசியில் பதினோராம் பாவம் என்ன செய்யும் என்று முன்பதிவில் பார்த்தோம். இப்பொழுது பன்னிரெண்டாம் பாவம் லக்னத்திற்கு என்ன செய்யும் என்று பார்க்க வேண்டும். இந்த லக்னம் என்பது ஜாதகர், ஜாதகருக்கு லக்னம் சார்ந்து, அதாவது உயிர் பற்றான விஷயங்களுக்கு இந்த பன்னிரெண்டு பாவங்களும் என்ன செய்கிறது என்று இதுவரை பார்த்ததில் இன்று பன்னிரெண்டாம் பாவத்தை பற்றி பார்க்க போகின்றோம். இந்த பன்னிரெண்டாம் பாவம் என்பது லக்னத்திற்கு பக்க விளைவை தரும் பாவம். ஆதலால் லக்னத்திற்கு அது சுப விளைவை தராது. இப்பொழுது குருவின் வீடு, சனி தசா, புத்தி புதன் பன்னிரெண்டாம் பாவ புத்திநாதன், அந்தரம் சுக்கிரன். இந்த மீன ராசியில் அமையப்பெற்ற பன்னிரெண்டாம் பாவம் லக்னம் ஜாதகர் பன்னிரெண்டாம் பாவ நட்சத்திரத்தில் இருந்து உபநட்சத்திரம் பன்னிரெண்டு பாவத்தை காட்டினால் அவருடைய வாழ்க்கை விதி குறிப்பினை எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். இப்பொழுது ஒன்றாம் பாவம் சுயமுயற்சியில் தடைப்படுதல். ஒன்று என்பது ஜாதகருடைய சுய சிந்தனை செயல்திறன். அவருக்கு லக்னம் பன்னிரெண்டாம் பாவம் தொடர்பு கொள்ளும்போது அவருடைய சிந்தனையும் செயலும் அவருக்கு பிரச்சனையை கொடுக்கும். அவ்வாறே அவர் இருப்பார். அது அவர் விதி கொடுப்பினை. இரண்டு, சக்தியை இழத்தல். எப்போதுமே இந்த இரண்டு நான்காம் பாவங்கள், இரண்டு என்பது லக்னத்திற்கு விருத்தி விளைவை செய்யும். ஆதலால் ஒரு ஜாதகருக்கு பணம், பொன், பொருள் அனைத்தையும் கொடுத்து ஒரு ஜாதகரை அவரை உற்சாகப்படுத்தி அவரை நல்ல நிலை கொண்டு செல்வதுதான் இரண்டாம் பாவம். ஏனென்றால் லக்னத்தை விருத்தி செய்யும் பாவம். இந்த பன்னிரெண்டாம் பாவத்தில் இருக்கும் இரண்டாம் பாவம் என்பது சக்தியை இழத்தல்.
மூன்றாம் பாவம் என்பது மனம், தன்னம்பிக்கையை இழத்தல். நான்காம் பாவம் என்பது இருப்பிடம், இருப்பிடத்தை விட்டு செல்லல். ஜாதகர் பன்னிரெண்டாம் பாவத்தில் உள்ள நான்காம் பாவ காரகம் இருப்பிடத்தை விட்டு செல்வது. ஐந்து என்பது காதல், அன்பு, இவற்றை அவர் துரத்தல். அந்த பாசம், அன்பு, காதல் என்பது கிடைக்காது. ஆறு, ஆறாம் பாவம் என்பது நோய், இந்த வைத்தியம் செய்தல். பொதுவாக ஆறாம் பாவம் என்பது நோய், பன்னிரெண்டாம் பாவம் என்பது மருத்துவமனைக்கு நம் வீட்டை விட்டு மருத்துவமனைக்கு சென்று வருதல். பன்னிரெண்டாம் பாவத்துக்கு பதினோராம் பாவம் காட்டினால் மருத்துவமனையிலிருந்து வந்து விடுவார். அதே நேரம் பன்னிரெண்டாம் பாவம் என்பது மருத்துவமனைக்கு செல்வது. ஆறு பன்னிரெண்டு என்பது அடிக்கடி அவர் மருத்துவமனைக்கு செல்வது. அதே போன்று ஆறு பன்னிரெண்டாம் பாவம் என்பது வரவுக்கும் செலவுக்கும் சமமாக இருப்பது. இப்பொழுது ஏழாம் பாவம் துணைவியை பிரிதல். எட்டாம் பாவம் தண்டனைகள் அனுபவித்தல். பொதுவாக ஒருவன் குற்றவாளி என்று நிர்ணயிக்கப்படுவது எட்டாம் பாவம். இந்த பன்னிரெண்டாம் பாவம் என்பது அவன் சிறைக்கு செல்வது. இந்த எட்டு பன்னிரெண்டாம் பாவங்கள் எப்பொழுதுமே ஒரு ஜாதகருக்கு தீய பலனை செய்யும். இது லக்னம் சார்ந்து. ஒன்பதாம் பாவம் கல்வியில் தடைகள் ஏற்படுதல். பத்தாம் பாவம் அந்தஸ்தை இழத்தல், கௌரவம் அந்தஸ்தை இழத்தல். பதினோராம் பாவம் ஆசைகளை கைவிடுதல். பன்னிரெண்டாம் பாவம் நித்திரை சுகங்களை இழத்தல், தூக்கம் கெட்டு போதல். இப்பொழுது இந்த ஜாதகர் பன்னிரெண்டாம் பாவ நட்சத்திரத்தில் இருந்து ஒன்றாம் பாவம் உபநட்சத்திரத்தில் இருந்தால் ரகசிய செயல்களை செய்வார். இது கொடுப்பினை, அதாவது விதி. பன்னிரெண்டாம் பாவம் நட்சத்திரமாக அமைந்து உபநட்சத்திரம் ஒன்றாம் பாவத்தை காட்டினால் இவர் ரகசிய செயல்களை செய்வார். அதே நேரம் இந்த ஜாதகர் இரண்டாம் பாவத்தை உபநட்சத்திரம் காட்டினால் பணம், பொன், பொருள் அனைத்தையும் இவர் சேர்த்து வைத்துக் கொண்டே இருப்பார். மூன்றாம் பாவ உபநட்சத்திரத்தை காட்டினால் ஜாதகர் நட்சத்திரம் பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் பாவத்தை காட்டி உபநட்சத்திரம் மூன்றாம் பாவத்தை காட்டினால் ரகசிய ஆவணங்களை வைத்திருப்பார். ஆவணம் என்பது நாம் ஒப்பந்தம் செய்து இருவரும் கையெழுத்திட்டு பெறக்கூடிய ஆவணங்கள், ஒரு பத்திரங்கள், இவை அனைத்தையும் இவர் ரகசியமாக வைத்திருப்பார்.
நான்காம் பாவம் உபநட்சத்திரமாக அமைந்தால் ரகசிய பினாமியாக சொத்துக்கள் வாங்குவார். ஐந்தாம் பாவம் ரகசிய காதல் உறவு கொள்வார். பன்னிரெண்டாம் பாவம் என்பது ரகசியத்தை குறிக்கும் ஒரு ஜாதகருக்கு. அதன் ரீதியாக லக்னம் சார்ந்து நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். இதே பன்னிரெண்டாம் பாவம் ஆறாம் பாவம் உபநட்சத்திரத்தில் இருந்தால் ஆறாம் பாவம் என்பது நோய். இவருக்கு நோய் ரகசியமாக இருக்கும், அல்லது அந்த நோயை ரகசியமாக அவர் வைத்திருப்பார். மருத்துவரிடம் சென்று மருத்துவரே என்ன நோய் என்று கண்டுபிடிக்க முடியாது. ஏழாம் பாவம் ரகசிய செயல்களால் அச்சுறுத்துவார். இந்த ஏழாம் பாவம் என்பது நாம் சந்திப்பவர்கள், மனைவி, திருடன் அனைத்தையும் குறிக்கக்கூடியதுதான் ஏழாம் பாவம். இவர் ரகசியமாக மற்றவர்களை அச்சுறுத்துவார். இப்பொழுது எட்டாம் பாவம் உபநட்சத்திரம் ரகசிய செயல்களால் தண்டனைக்கு ஆளாவார். பொதுவாக எட்டாம் பாவம் என்பது நம் உடலில் ஏற்படக்கூடிய அடி, அதாவது காலில் அடி விழுகிறது, நாம் ஒரு சுவற்றில் தெரியாமல் முட்டிக்கொள்கிறோம், அப்பொழுது அடி விழுகிறது. ஒருவர் நம்மளை அடித்தாலும் அடி விழுகிறது, அங்கே வலி வேதனைகள் ஏற்படுகிறது. இந்த எட்டாம் பாவம் என்பது ஜாதகருக்கு வலி வேதனையை தரும் பாவம். இந்த பன்னிரெண்டாம் பாவம் நட்சத்திரத்திலிருந்து எட்டாம் பாவம் உணத்தில் அமைந்தால் அவருக்கு ரகசிய செயல்களால் தண்டனைகளை அனுபவிப்பார். எட்டாம் பாவம் என்பது தண்டனை. ஒன்பதாம் பாவம் ஒன்பதாம் பாவம் என்பது ரகசிய ஆராய்ச்சி மற்றும் புதிய புதிய நிலை கண்டுபிடிப்பது. ரகசிய ஆராய்ச்சிகள், பொதுவாக ஆராய்ச்சி என்பதே ரகசியமாகத்தான் இருக்க வேண்டும். அந்த ஆராய்ச்சிகளை கண்டுபிடிக்கும் போது புதிய புதிய விஷயங்களை கண்டுபிடிக்கக்கூடிய தன்மையை இந்த ஒன்பதாம் பாவம் ஜாதகருக்கு வழங்குகிறது. லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவம் சுப விளைவு. பத்தாம் பாவம் உபநட்சத்திரமாக அமைந்தால் ரகசிய செயலுக்கு உடந்தையாக இருப்பார் இவர். மற்றவர்களின் ரகசிய செயலுக்கு இவர் உடந்தையாக இருப்பார்.
இது பதினோராம் பாவம் உபநட்சத்திரமாக அமைந்தால் ரகசிய இன்பங்களை அனுபவிப்பார். அதே பன்னிரெண்டாம் பாவம் பன்னிரெண்டாம் பாவம் உபநட்சத்திரத்தில் அமைந்தால் அவர் இருக்கும் இடத்தை விட்டு மறைந்து வாழ்வார் அல்லது சிற சிறைவாசம் அனுபவிக்க நேரும். இப்படி ஒரு ஜாதகர் பன்னிரெண்டாம் பாவ நட்சத்திரத்திலிருந்து உபநட்சத்திரம் காட்டும் ஒவ்வொரு பாவத்திற்கும் ஒவ்வொரு செயல்களை இதுவரை நாம் ஒன்றாம் பாவத்திலிருந்து பன்னிரெண்டாம் பாவம் வரை பார்த்து விட்டோம். இந்த சூத்திரத்தின் அடிப்படையில் இதே போன்று ஒருவருடைய ஜாதகத்தில் ஒவ்வொருவருக்கும் தனித்தன்மையாக விளங்கக்கூடிய பாவங்கள் அமையும். பன்னிரண்டு பாவங்களும் அப்படி அமையும் போது அவர் பிறந்த நேரத்தில் இருக்கும் லக்னம், பன்னிரண்டு பாவங்கள், விதிக்குறிப்பினை என்ன அவருக்கு செய்யும் என்பதை நமக்கு பிறகு பிறந்தபோது உள்ள அமைப்பு நம்மளுக்கு காட்டும். அதையே விதி விதிக்குறிப்பினை என்று கூறுகின்றோம். அந்த கிரக நிலைகள் நின்ற கிரகங்கள் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் நாம் பிறக்கும்போது இருந்த நேரத்தை வைத்து கணிக்கப்படுகிறது. அதை உங்களுக்கு சுருக்கமாக இப்பொழுது ஒன்றாம் பாவத்திலிருந்து பன்னிரெண்டாம் பாவம் வரை நான் சொல்லியிருக்கின்றேன். அடுத்து கிரகங்களை பற்றி பார்ப்போம். இதை ஒரு உதாரணமாக எடுத்துக்கொண்டு இதில் ஜாதகர் லக்ன பாவத்திற்கு இந்த பன்னிரண்டு பாவங்கள் என்ன செய்யும் என்று கூறப்பட்டுள்ளது. இதை ஒவ்வொருவருக்கும் இருந்தால் எப்படி என்பதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். நண்பர்களே, யூடியூப் நேயர்களுக்கும் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் என்னுடைய மகிழ்வான வணக்கங்கள், நன்றிகள்.